நான் வந்து ஃபுல் க்ரீம் பால் தான் எடுத்திருக்கேன். ஒரு சட்டியில் ஊற்றிட்டு இது வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க, கொதிக்கட்டும். நான் வந்து ஊற வச்ச முந்திரி பருப்பை வந்து மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டேன். இந்த பாலை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க, ஆடை படரவே கூடாது. அதில் வந்து இந்த முந்திரி பருப்பு பேஸ்ட்டை போட்டுட்டு அதில் கொஞ்சம் சீனி ஊற்றிக்கோங்க. நீங்கள் வேணால் கண்டென்ஸ் மில்க் கூட எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் பால் பவுடர் சேர்த்துருக்கேன். அதை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு கிண்டி விட்டுட்டு இந்த மாதிரி ஆற வச்சுக்கோங்க. நான் வந்து மாம்பழத்தை வந்து நைட்டே கட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டேன், ஸ்ட்ராங்காக ஆகட்டும்னு. அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு மிக்சி ஜாரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த காய்ச்சின பாலை உள்ளே ஊற்றி நல்லா அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் குல்ஃபி மோல்டில் ஊற்றி ஒரு 6 to 7 hours ஃப்ரீசரில் வச்சு இதை எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பர்பாக இருந்தது. எந்த ப்ரிசர்வேட்டிவும் ஆட் பண்ணாமல் வீட்லேயே செஞ்சது, நல்ல குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.